வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவரையும் கனவுகான் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோவில் தமிழ் எழுத்துக்களின் இடப்பிறப்பு பற்றி பார்க்கலாம். இதை வந்து எப்படி படித்தாலுமே வந்து கன்ஃபியூஸ் ஆகும் ஒரு சிலருக்கு. இது எப்படி ஈஸியாக ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்க்கலாம். இந்த ஒரு வாட்டி பார்த்துட்டிங்கன்னா போதும், கடைசி வரைக்கும் மறக்கவே மறக்காது. ஆப்ஷன் பார்த்தா ஈஸியாக ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் வந்து இருக்கும் இந்த ஷார்ட்கட்டு. போங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டும் வந்து கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கிறது. இது எப்படி ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கலாம்னா, கழுத்தை நெரிச்சோம்னா உயிர் போயிடும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை வச்சு உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டும் வந்து கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கிறதுன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வல்லின மெய் எழுத்துக்கள் வந்து ஆறு, அது வந்து மார்பை இடமாக கொண்டு பிறக்கிறது. இதுதான் வந்து அடுத்தது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இப்போது ஆண்மகன் அல்லது வீரமான ராஜா அந்த மாதிரிலாம் இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து மார்பகம் வந்து வலிமையாக இருக்கும் அப்படின்றத வச்சுக்கிட்டு வல்லின மெய் வந்து மார்பை இடமாக கொண்டு பிறக்கிறது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மெல்லின மெய் எழுத்துக்கள் ஆறும் வந்து மூக்கை இடமாக கொண்டு பிறக்கிறது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, மூக்கு இருக்கு இல்லைங்களா, மூக்கில் வந்து மெல்லிசான எலும்பு, அதாவது ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லாமல் கொஞ்சம் இலகுவான எலும்பு வச்சு தான் இருக்கும் மூக்கு, அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். மெல்லின மெய் எழுத்து வந்து மூக்கை இடமாக கொண்டு பிறக்கிறதுன்னு. அடுத்து இடையின மெய் எழுத்துக்கள் ஆறும் வந்து கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கிறது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இடையினம் வந்து கழுத்து. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, தலைக்கும் நம்மளோட உடலுக்கும் இடையில இருக்கிறது தான் வந்து கழுத்து. அதை வச்சு இடையில இருக்கிறதுன்றதை வச்சு இடையின மெய் எழுத்துக்கள் ஆறும் வந்து கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கிறது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஆயுத எழுத்து தலையை இடமாக கொண்டு பிறக்கிறது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஆயுதம் அதாவது இரும்பு கம்பி அந்த மாதிரி ராடு அந்த மாதிரிலாம் சண்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா தலையில் தான் அடிப்பாங்க, சரிங்களா? அது வந்து ஆயுதம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை வச்சு ஆயுத எழுத்து தலையை இடமாக கொண்டு பிறக்கிறது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். ஒரு சின்ன ரீகேப்பு. உயிரெழுத்துனா கழுத்து. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, கழுத்தை இறுக்கி பிடிச்சோம்னா உயிர் போயிடும், அதை வச்சு உயிர் எழுத்துக்கள் வந்து கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கிறது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வல்லின மெய் எழுத்துக்கள் வந்து மார்பை இடமாக கொண்டு பிறக்கிறது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ராஜாக்களுக்கெல்லாம் வந்து அதாவது ராஜாக்கள் வீரமகனுக்கெல்லாம் வந்து மார்பு வந்து வலிமையாக இருக்கும், அதை வச்சு வல்லின மெய் எழுத்துக்கள் வந்து மார்பை இடமாக கொண்டு பிறக்கிறது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மெல்லின மெய் வந்து மூக்கு. மூக்கு வந்து மெல்லிசான அதாவது வலிமை குறைந்த எலும்புகளால் ஆனது, அதை வச்சு மெல்லின மெய் எழுத்துக்கள் வந்து மூக்கை இடமாக கொண்டு பிறக்கிறது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இடையினம் வந்து கழுத்து. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, தலைக்கும் நம்ம உடலுக்கும் இடையில் இருக்கிறது வந்து கழுத்து, அதை வச்சு இடையின மெய் எழுத்துக்கள் வந்து கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கிறது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஆயுதம் வந்து தலை. சரிங்களா? இது வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஆயுதம் எடுத்தாங்கன்னா நம்ம தலையில் தான் அடிப்பாங்க. அதை வச்சு ஆயுத எழுத்து வந்து தலையை இடமாக கொண்டு பிறக்கிறது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் படித்ததுக்கும் இப்போ இந்த வீடியோக்கு அப்புறமும் உங்களுக்குள்ளே இருக்கிற வித்தியாசத்தை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கான நிறை குறைகள் எதனா இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இம்ப்ரூவ்மெண்ட் எதனா பண்ணணும்னு உங்களுக்கான சஜஷன் இருந்துச்சுன்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த ஷார்ட்கட் வீடியோவில் சந்திப்போம். இப்படிக்கு கனவுகான் ஜீவா. Thank you.